வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் அரசியல் களம். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பை பார்த்தோன்னே உங்கள் எல்லாருக்கும் எழக்கூடிய கேள்வி, இந்த பாதிரியார் யார், இது எப்ப நடந்தது, இதை பற்றி இன்றைய அரசியல் களத்துல நாங்கள் பார்ப்போம். குறித்த பாதிரியார் ஒரு சிங்கள இனத்தைச் சேர்ந்தவர். ஸ்ரீலங்கா அரசை பொறுத்தவரையில தமிழ் தேசிய பிரக்ஞையை இல்லாதொழிக்க வேண்டும் என்று சொன்னால் செய்ய வேண்டிய முதலாவது வேலை அன்னையின் இருப்பை இல்லாதொழிப்பது. அப்ப அதுக்காக காலத்துக்கு காலம் அன்னையின் இருப்பு பற்றிய கட்டுக்கதைகளை, அவர் இல்லை என்று சொல்கின்ற அந்த பொய்க்கதைகளை ஸ்ரீலங்கா அரசாங்கம் கட்டவிழ்த்து விடுவது வழமை. இப்படியான ஒரு பின்புலத்தில் தான் அன்னையை சந்திக்கிறதுக்கு இந்த பாதிரியார் முடிவு செய்கிறார். எப்படியாவது அவரை கண்டு அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை தான் தன் கண்ணால கண்டு வர வேண்டும் என்று சொல்லி இந்த பாதிரியார் முடிவு செய்து புறப்படுகின்றார். கொழும்பில் இருந்தவர் புறப்பட்டவர் அவ்வளவு இலகுவாக அன்னை இருக்கும் இடத்தை சென்றடைய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அவர் செல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு கடல் வழி பயணத்தை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அதனால ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு சிரமமான ஒரு கடல் வழி பயணத்தை மேற்கொண்டு அன்னை இருப்பிடத்தை அவர் சென்றடைகிறார். அங்க போன அவருக்கு அங்கே இருந்த சில பாதிரிமார், வேற கிறிஸ்தவ திருச்சபைகளைச் சேர்ந்த பாதிரிமாரும் அவரை அழைத்து கொண்டு அன்னையை சந்திக்கிறதுக்கான இடத்தை நோக்கி போகிறார்கள். அவர்கள் யாருக்குமே நம்பிக்கை இருக்கையில தாங்கள் வந்து அன்னை அன்றைக்கு சந்திப்ப வேண்டும். ஆனால் அண்ணன் வந்து அவர்களை வந்து சந்திக்கிறார். அப்ப அந்த இடத்துல அன்னையை பார்த்து அந்த பாதிரியார் கேட்கிறார், நீங்கள் தான் உண்மையில் பிரபாகரனா அல்லது இங்கு பிரபாகரன் ஆவிதான் காட்சி தருகிறதா என்று சொல்லி அவர் வந்து அன்னையை பார்த்து கேட்கிறார். அப்ப அன்னையும் அன்னையோட அங்கே இருந்தவர்களும் வந்து சிரித்து விட்டு நாங்கள் நிஜமான உலகத்தில் தான் இருக்கிறோம் என்று பதிலை சொல்கிறார்கள். வந்து கடந்த 3ஆம் தேதி இந்த பாதிரியார் காலமாகினார். இவர் வேறு யாரும் அல்ல, கெனத் பெர்னாண்டோ, ஆங்கிலிக்கன் திருச்சபையினுடைய கொழும்பு ஆயர். இவர் 1993ஆம் ஆண்டு தை மாதம் 10ஆம் தேதி யாழ்ப்பாணம் சென்றார். ஒரு கடல் வழி பயணமாக கிளாலி ஊடாக அந்த பயணத்தை மேற்கொண்டு அன்னையை போய் இந்த ஆயர் சந்திக்கிறார். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம்.
அந்த காலப்பகுதியில் 93ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அன்னையை பார்த்து, நீங்கள் உயிரோடு தான் இருக்கிறீங்களா, இது உங்களுடைய ஆவி இல்லையா என்று சொல்லி ஏன் அந்த ஆயர் கெனத் பெர்னாண்டோ அவர்கள் கேட்டார் என்று. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், 88ஆம் ஆண்டு 89ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்திய படைகள் பல தடவைகள் அன்னையை கொன்றுவிட்டதாக அறிவித்தார்கள். அதுக்கு பிறகு பல வதந்திகள் தொடர்ந்து முலாவிக் கொண்டுதான் இருந்தன, அன்னை உயிரோடு இல்லை என்று. 91ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் நடைபெற்ற முத்தமிழ் விழாவில் அண்ணன் வந்து நேரில் தோன்றி மக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போதும் கூட சிலர் சொன்னார்கள், இது அன்னை இல்லை, இது அன்னை போன்ற தோற்றமுடைய இன்னும் ஒருவர் மாத்தையாதான் இயக்கத்தை நடத்துகிறார், இது வேறு ஒருவரை வைத்து அவர் அன்னை என்று சொல்லி காட்டி ஏமாத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லியெல்லாம் கதைகள் பரவின. இப்படியான சூழல்ல தென்னிலங்கையில் கூட இந்த கட்டுக்கதைகள் அவிழ்க்கப்பட்டிருந்தன. அவர் உயிரோடையே இல்லை, அண்ணன் உயிரோடே இல்லை, இது விரைவிலே வந்து இந்த தமிழீழ விடுதலை போராட்டம் அழிக்கப்பட்டுவிடும் என்ற ஒரு கட்டுக்கதைகள் அவர்கள் கட்டிக்கொண்டிருந்த நேரத்தில் தான் இந்த கெனத் பெர்னாண்டோ அவர்கள் யாழ்ப்பாணம் சென்று அன்னையை சந்திக்கின்றார். அவர் யாழ்ப்பாணம் சென்றதன் நோக்கம் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தையை கொண்டு ஏற்படுத்துவது. அந்த நேரத்தில் வந்து பிரேமதாசா தலைமையில் ஒரு தெரிவுக்குழு ஒன்று உருவாக்கப்பட்டு சமஷ்டி தீர்வை ஆராய்வோம் என்ற மாதிரியான ஆலோசனைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதிலே வடக்கு ஒரு சமஷ்டி மாநிலமாகவும் கிழக்கு ஒரு சமஷ்டி மாநிலமாகவும் கொண்டு வருவது பற்றிய ஒரு திட்டம் கூட சிங்கள கட்சிகள் சிலவற்றால் முன்வைக்கப்பட்டது. அதனை வந்து அப்ப ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோட ஒட்டி உறவாடி கொண்டு வந்த, பிரேமதாசாவோட ஒட்டி உறவாடி கொண்டு வந்த தமிழ் கட்சிகளே எதிர்த்தன. அப்ப இதை பற்றியும் கெனத் பெர்னாண்டோ வந்து அன்னையோட கதைக்கு என்ன சொன்னார், ஸ்ரீலங்கா அரசாங்கத்தோடு ஒட்டி இருக்கின்ற தமிழ் கட்சிகளே தமிழ் இயக்கங்களே அதை மறக்கின்ற போது நாங்கள் இதை பற்றி கதைக்க விரும்பவில்லை. ஆனால் நாங்கள் வந்து ஒரு சரியான ஒரு அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட்டால் அதை பரிசீலிக்க தயார், ஆனால் அதுக்கு சிங்கள தேசம் தயாராக இல்லை என்று சொன்னார். அப்ப அந்த நேரத்துல கெனத் பெர்னாண்டோ கேட்டார் அன்னைட்ட, சரி உண்மையில வந்து நீங்கள் சமாதானத்துல பற்றுறுதி கொண்டிருக்கிறீர்கள் எனக்கு விளங்குது, ஆனா அதுக்கான நல்லெண்ணத்தை நீங்கள் வெளிப்படுத்த வேணுமே என்று சொல்ல உடனே அண்ணன் கேட்டார், என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அந்த இடத்துல கெனத் பெர்னாண்டோ சொல்றார், நீங்கள் உங்களோட கைவசம் 2 ஸ்ரீலங்கா காவல்படை வீரர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் வந்து ஒட்டு சுட்டான் காவல் நிலைய தகர்ப்பின் போது உங்களால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள், இவர்களை விடுதலை செய்ய முடியுமாண்டு. உடனே அண்ணன் சொன்னார், பிரச்சனை இல்லை, நீங்கள் அவர்களை நாளை கலைச்சி கொண்டு போகலாம் என்று. இப்படி அண்ணன் வந்து அந்த அங்கிலிக்கன் ஆயருடைய மனதை கவர்ந்தார். அப்ப மறுநாள் அந்த 2 போர்க்கைதிகளையும் அழைத்து கொண்டு கெனத் பெர்னாண்டோ அவர்கள் கொழும்பு செல்கிறார். கொழும்பு சென்றவுடனே அவரை சிங்கள ஊடகவியலாளர்கள் சுற்றி வளைக்கிறார்கள், வளைத்து கேட்கிறார்கள், என்ன நடந்தது, நீங்கள் கண்டீங்களா, அவர் இருக்கிறார் தானா என்றெல்லாம் கேட்டுவிட்டு கேட்கிறார்கள். சரி என்ன கதைத்தீர்கள் என்று சொன்னபோது அவரை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டபோது கெனத் பெர்னாண்டோ சொன்னார், நான் திரு பிரபாகரன் அவர்களை சந்தித்தேன், உரையாடினேன், அவர் உயிரோடு தான் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரிடம் மனிதத்தின் முகத்தை பார்த்தேன் என்று சொன்னார். உடனேயே சில சிங்கள செய்தியாளர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அதப்படி நீங்கள் அவருடைய முகத்திலே மனிதத்தின் முகத்தை கண்டேன் என்று சொல்லுவீங்கள், அதப்படி நீங்கள் அவரை மிஸ்டர் பிரபாகரன் என்று சொல்லுவீங்கள். சரி, நீங்கள் அவருடைய முகத்திலே மனிதத்தின் முகத்தை கண்டீர்கள் என்றால் இங்கே தென்னிலங்கையிலே சில சிங்கள பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்களே, இதை பற்றி கேட்டீர்களா என்று கேட்டார். அப்ப உங்களுக்கு தெரியும், அந்த நேரத்துல வந்து கருணா தான் தென் தமிழகத்துக்கான தளபதியாக இருந்தவர் வந்து. அப்ப அவருடைய கட்டுப்பாடுல எல்லப்புறங்கள்ல சில சில அசம்பாவிதங்கள் நடைபெற்றது. அது சிங்கள கிராமங்கள், சிங்கள கிராமவாசிகளை இலக்கு வைத்து சிலர் செய்கின்ற தவறுகள் வந்து முழுக்க முழுக்க அன்னையின் பழி தலையில்தான் அந்த பழியல் வந்து போகிறது. அப்ப அந்த இடத்துல வந்து அதை மையப்படுத்தி தான் அந்த செய்தியாளர் கேட்கிறார் கெனத் பெர்னாண்டோ கிட்ட, இதை பற்றி என்ன சொல்றீங்கன்னு சொல்ல, கெனத் பெர்னாண்டோ அதுக்கு சொல்றார், நான் அதை பற்றியும் சிங்கள மக்கள் கொல்லப்படுவதும் சம்பவங்கள் பற்றியும் அவரிடம் கேட்க இருந்தேன். ஆனால் நான் யாழ்ப்பாணம் சென்றடைந்த அன்றைய திகதி யாழ்ப்பாணத்திலே அதற்கு முதல் தான் ஸ்ரீலங்கா படைகளால், ஸ்ரீலங்கா கடற்படையால் வந்து, ஸ்ரீலங்கா கடற்படையாலும் ஸ்ரீலங்கா இராணுவத்தாலும் வந்து 30 தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அந்த சோகத்துல யாழ்ப்பாணம் மூழ்கி இருந்த வேளையில எங்கட அரச படைகளால தமிழ் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிற நிலையில நான் சிங்கள மக்கள் இறந்தார்கள், ஒரு சில சிங்கள மக்கள் இறந்தார்கள் என்ற செய்தியை கேட்கறதுக்கு எனக்கு வெக்கமா இருந்தது. அந்த வெக்கம் காரணமாக நான் அப்படி கேட்கவில்லை என்று சொல்லி அந்த சிங்கள செய்தியாளர்கள் முகத்தில் அறையிற மாதிரி கெனத் பெர்னாண்டோ ஒரு பதிலை தெரிவித்தார். அதுக்கு பிறகு பிரேமதாசாவை சந்திக்கிறதுக்கு பல தடவைகள் கெனத் பெர்னாண்டோ முயற்சித்தார். அவரை பிரேமதாசா கடைசி வரை சந்திக்கவே இல்லை. சிங்கள பத்திரிகைகள் எல்லாம் கெனத் பெர்னாண்டோவை ஒரு பைத்தியக்காரன் என்றெல்லாம் எழுதினார். இதுக்கு பிறகு அடுத்த வருஷம் 94ஆம் ஆண்டு தை மாசம் மீண்டும் கெனத் பெர்னாண்டோ அவர்கள் யாழ்ப்பாணம் சென்றார். அப்போது பிரேமதாசா இறந்து பிரேமதாசாவின் இடத்திலே வந்து டிங்கிரி பண்டா விஜயதுங்க ஸ்ரீலங்காவினுடைய இடைக்கால அதிபராக இருந்தார். யாழ்ப்பாணம் சென்ற கெனத் பெர்னாண்டோ மீண்டும் அன்னையை சந்திப்பதற்கான ஒரு முயற்சி ஒன்றை எடுத்தார். ஆனால் அவரை மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் அன்னைக்கு இருக்கவில்லை. எனவே இயக்கத்தினுடைய அரசியல் துறையை சேர்ந்தவர்கள் ஆயர் கெனத் பெர்னாண்டோ அவர்களை சந்தித்து உரையாடினார்கள். அதுக்கு பிறகு 95ஆம் ஆண்டு சித்திரை மாதம் 10ஆம் தேதி சந்திரிகா குமாரதுங்க அவருடனான பேச்சுவார்த்தைகள் முறிவடையும் ஒரு கட்டம் ஏற்பட்ட போது சந்திரிகா என்ன செய்கிறாருன்னு சொன்னா கெனத் பெர்னாண்டோவை யாழ்ப்பாணத்துக்கு அனுப்புறார். அதுவும் ஒரு சமாதான அனுசரணையாளராக இல்லாமல் தன்னுடைய தூதுக்குழுவின் தலைவராக, தன்னுடைய செயலாளர் பலபத்த பெண்டி உள்ளடங்கலான அந்த தூதுக்குழுவினுடைய தலைவராக கெனத் பெர்னாண்டோ அவர்களை அனுப்பி வைக்கின்றார். நயவஞ்சனை அரசியலில் சந்திரிகா அம்மையார் வந்து பெயர் போனவர் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையிலே தன்னுடைய ஒரு வலையிலே வந்து கெனத் பெர்னாண்டோவை வீழ்த்தி எப்படியாவது இயக்கத்தை வந்து அந்த பேச்சுவார்த்தை பொருட்களை வச்சிருக்க வேணும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. தெரிந்தோ தெரியாமலோ அதிலே வந்து கெனத் பெர்னாண்டோவும் விழுந்து விட்டார் என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும்.
அப்ப யாழ்ப்பாணம் சென்ற அவர் தமிழ்ச்செல்வன் அண்ணையை மட்டும்தான் சந்திக்கக்கூடியதாக இருந்தது. தான் அண்ணையை சந்திக்க வேணும் என்று அவர் கேட்டார். ஆனால் வந்து அண்ணன் யாழ்ப்பாணத்தில் அந்த நேரத்தில் இல்லாத காரணத்தால் வந்து கெனத் பெர்னாண்டோ அவர்களை அண்ணன் வந்து சந்திக்கவில்லை. பிறகு அவர் கொழும்பு திரும்பிய பின்னர் 19ஆம் தேதி இயக்கத்துக்கும் ஸ்ரீலங்கா அரசுக்கும் இடையில மீண்டும் யுத்தம் வெடித்தது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். அந்த இடத்துல நாங்கள் வந்து கெனத் பெர்னாண்டோ அவர்களை வைத்து பார்க்கலாமா என்று கேள்வி உங்களுக்கு எழுந்தால், என்னை பொறுத்தவரையில 95ஆம் ஆண்டு யாழ்ப்பாண இடம்பெயர்வு ஏற்பட்ட போது யாழ்ப்பாணம் வலிகாமத்திலிருந்தும் யாழ் நகரிலிருந்தும் 5 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்த போது அதை பற்றி கெனத் பெர்னாண்டோ அவர்கள் எதுவுமே பேசவில்லை. இத்தனைக்கும் யாழ்ப்பாண மக்களுடைய அவலங்களை நன்கு அறிந்தவராக, அன்னையை சந்தித்தவராக, அன்னையினுடைய முகத்திலே ஒரு மனிதத்தின் முகத்தை பார்த்தேன் என்று சொன்ன அதே கெனத் பெர்னாண்டோ அவர்கள் யாழ்ப்பாண இடப்பெயர்வு பற்றி, அதை ஏற்படுத்திய மனித பேரவலம் பற்றி எதுவுமே பேசவில்லை. ஒருவேளை அந்த நேரத்தில் இது ஒரு மிக பெரும் மனித அவலம் என்று சொல்லி ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் பூட்ரோஸ் பூட்ரோஸ் காலி அவர்கள் அறிவித்த போது ஐநா வந்து நுளம்புக்கு மருந்தடிச்சு மலேரியாவை கட்டுப்படுத்துறதை விட்டு போட்டு தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்கக்கூடாதுன்னு சொல்லி லக்ஷ்மண் கதிர்காமர் எச்சரிக்கை விடுத்தார். ஒருவேளை அதுபோல சந்திரிகா தன்னையும் எச்சரிக்கலாம் என்று சொல்லி கெனத் பெர்னாண்டோ அவர்கள் பயந்தாரோ தெரியாது. அதுபோல செம்மணி படுகொலைகள், கிருசாந்தி குமாரசுவாமி படுகொலை, மட்டக்களப்பில் கோணேஸ்வரி படுகொலை போன்ற சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றன. அந்த சந்தர்ப்பங்களில் கூட ஆயர் கெனத் பெர்னாண்டோ அவர்கள் வாய் திறக்கவில்லை. 99ஆம் ஆண்டு சில சமாதான முயற்சிகளை அவர் எடுத்ததாகவும், அந்த காலப்பகுதியில் அவருடைய வீடு தாக்கப்பட்டதாகவும், கொழும்பிலிருந்து அவருடைய வீடு தாக்கப்பட்டதாகவும் சில செய்திகள் வெளிவந்திருந்தன. பொதுவாக கத்தோலிக்க ஆயர்கள், பாதிரியார்கள் போன்றவர்கள்லாம் திருமணம் முடிக்க மாட்டார்கள், அவர்கள் வந்து துறவிகளாக வாழ்வார்கள். ஆனால் ஆங்கிலிக்கன் ஆயர்கள் அப்படி அல்ல, அவர்கள் திருமணம் முடித்து அவர்களுக்கு குடும்பங்கள் இருக்கும். அந்த வகையில வந்து ஆயர் கெனத் பெர்னாண்டோ அவர்களுக்கும் ஒரு குடும்பம் இருந்தது. எனவே தனது குடும்பத்தினுடைய பாதுகாப்பை அவர் நினைத்திருக்கலாம். எப்படி இருந்தாலும் வந்து 2006ஆம் ஆண்டு மீண்டும் ராஜபக்சவால யுத்தம் தொடங்கப்பட்ட போது மட்டக்களப்பிலும் சரி, பின்னர் வந்து வன்னியிலும் சரி மிக பெரும் மனிதாவலம் ஏற்பட்ட போது 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை, தமிழின படுகொலை அரங்கேறிய போது 1,47,000 வரையான தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இன அழிப்புக்கு ஆளாக்கப்பட்ட போதும் ஆயர் கெனத் பெர்னாண்டோ அவர்கள் வாய் திறக்கவே இல்லை. ஒருவேளை மஹிந்த ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்சவின் வெள்ளை சிற்றூர்த்தி கும்பர்கள் தன்னை கடத்தி விடலாம் என்று அவர் அஞ்சினாரோ தெரியவில்லை. அதன் பின்னர் கூட அவர் இதுவரை காலமும் தமிழ் மக்களுக்கு நடந்த இனப்படுகொலை பற்றி வாய் திறந்ததே கிடையாது.
ஆனாலும் கூட இரண்டு விடயங்களில் அவர் உறுதியாக இருந்திருக்கின்றார் தன்னுடைய இறுதி காலம் வரை. ஒன்று, அன்னையை வந்து அவர் மிஸ்டர் பிரபாகரன் என்றுதான் மரியாதையாகத்தான் அழைத்தார். இரண்டாவதாக, அன்னையின் முகத்தில் மனிதத்தின் முகத்தை பார்த்தேன் என்று சொன்ன தன்னுடைய கருத்திலிருந்து அவர் எந்த சூழலிலும் பின்வாங்கவில்லை. அந்த இரண்டு காரணங்களுக்காக, அதுவும் தமிழ் மக்களை தலைநிமிர வைத்திருக்கும் மாபெரும் புரட்சியாளனாகிய அன்னை மீது அவர் கொண்ட அந்த மரியாதைக்காக, அந்த மதிப்புக்காக கெனத் பெர்னாண்டோ அவர்கள் மறைந்து விட்டார் என்ற செய்தி அறிந்து சேரமான் தொலைக்காட்சி அவருக்காக ஒரு கணம் சிரம் தாழ்த்தி வணங்குகின்றது. சரி உறவுகளே, இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.